அனைவருக்கும் வணக்கம். உலக அளவில் நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய களமாக இருக்கும் ஜெனிவா ஐ.நா மனித உரிமை ஆணைய கூட்டத்தொடரில் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் airport மூர்த்தி அவர்களுக்கு நடந்த அநீதி பற்றியும் மனித உரிமை மீறல் பற்றியும் குரல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விவாதம் தற்போது உலகத்தினர் மத்தியில் வைக்கப்பட்டதை தொடர்ந்து டெல்லிக்கு அங்கிருந்து இப்போ ஒரு நோட்டீஸ் வந்து போக இருக்கு. அதற்கு பின்பாக டெல்லியில் உள்ள இந்திய மனித உரிமை ஆணையத்தினுடைய அதிகாரிகள் தமிழ்நாட்டினுடைய அரசுக்கும் தமிழக டிஜிபிக்கும் அங்கிருந்து ஒரு கடிதம் எழுதுவாங்க. இதன் மூலமா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய வழக்குல தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்திய அளவுல உலக அளவுல ஒரு கவனம் பெற்ற வழக்காக மாறி இருக்கு அப்படின்றோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படியெல்லாம் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டிருக்காங்க, சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் விரைவில் இருந்து தோலுரித்து காட்டப்படுவார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
Mr. President, Puratchi Tamilagam Paraiyar Peravai President Mr. Airport Dhanapal Murthy was assaulted in front of the Director General of Police Office. However, the victim was arrested by the police and the government against on him using the Gundas Act is condemnable.
இது கூடவே நமது vck வினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் தன்னோட வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம வம்படியா வேலியில போற ஓணான் எடுத்து வேட்டையில விட்டது மாதிரி சில வார்த்தைகளை பேசி பெரிய சிக்கலுக்கு உள்ளாயிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக பேசுவோம். முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய வழக்கை பத்தி பார்த்துடலாம். இப்போ வரைக்கும் அவருக்கு வந்து பிணை கிடைக்கல, அவர் வந்து வெளியே வர்ற சிறையில தான் இருக்கிறாரு. ஆனா அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ்க்கு முகாந்திரமா காட்டப்பட்ட வழக்குல அவரை கைது பண்ண முடியாதுன்னு சொல்லி சைதாப்பேட்டை நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணதுல இருந்து அடுத்தபடியா இப்போ அரசு தரப்புல இருந்து மேல்முறையீடு பண்றது எப்படி, இன்னும் வேற சில வழக்குகளை எல்லாம் சேர்ப்பது எப்படிங்கிற மாதிரி சட்ட ரீதியான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இதே சமயத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் இவங்க திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சிறையில் வைப்பதற்காக இது மாதிரி செயல்பாடுகளை ஈடுபடுறாங்கன்னு சொல்லி அவர்கள் தரப்புல ஒரு வாதத்தை வந்து மனுவாக கொடுத்து இவரை எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து உடைச்சு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற தீவிரமா இருக்காங்க. இப்ப இப்படியாக தமிழ்நாட்டில் சட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஜெனீவாவில் மனித உரிமை கூட்டத்தொடரில் ரமேஷ் கோவிந்தசாமி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்காக குரல் கொடுக்குறாரு. இப்போ டக்குன்னு நமக்கு கேட்கும்போது தோணும், ஓ அப்படியா, அப்போ அவர் வந்து ஒரு தலித் இயக்கத்தை சார்ந்த ஒரு நபராக இருப்பார், ஒரு பட்டியலின சமூக மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அதை பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிடையாது. அவர் வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர். இதான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அவர் வைத்திருக்கக்கூடிய இயக்கம் அப்படிங்கிறது சர்வதேச தமிழர் உரிமை மீட்பு இயக்கம். அப்போ ஒரு தமிழர் அப்படிங்கிற அடிப்படையில இவர் வந்து இங்க ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறாரு. அதிலும் குறிப்பாக ஆதித்தமிழர்கள் பட்டியல் வகுப்பை சார்ந்த சில குடிகள் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு இது மாதிரி ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. உதாரணமாக சில மாதங்களுக்கு முன்பாக ஏற்கனவே ஆறாவது மாதம், இந்த வருடம் ஆறாவது மாதமே வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு சிக்கல் வரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர் வந்து ஒரு படம் போட்டே வந்து காட்டியிருந்தாரு. அதே மாதிரி பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்பு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தொடர்ச்சியாக இது மாதிரி பட்டியலின சமூக தலைவர்கள் குறிவைக்கப்படுறாங்க தமிழ்நாட்டில்.
இதை திட்டமிட்டு வந்து வேற ஒரு குற்றத்திற்காக அவர்கள் கைது பண்றது மாதிரி பண்ணி அவர்களை வந்து பலகீனப்படுத்துறதோ இல்லை அவர்களுக்கான அந்த இமேஜை வந்து கெடுக்கிறதையோ திட்டமிட்டு தமிழகத்தில் பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அவருக்கு முன்னாடி கடந்த மாதங்களே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய புகைப்படமா இருக்கட்டும், பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் கூடவே நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மூன்று பேரோட புகைப்படத்தையும் வச்சு இவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டி எச்சரிச்சிருக்காரு. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் இந்த மாதிரியான ஒரு வழக்கில் கைது பண்ணப்பட்டு குண்டாஸ் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அப்போ திட்டமிட்டு இதை பண்றாங்க, இதுக்கு பின்னாடி இதை இயக்குறாங்க அப்படிங்கிறது அவர் ஒரு குற்றச்சாட்டா சொல்றாரு. அப்படி நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தரப்ப நம்ம கேட்டோம் அப்படின்னா, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுமே இப்போ என்ன முடிவில் இருக்காருன்னு சொல்லி தெரிய வருதுன்னா, அவர் வந்து இந்த வழக்கை வந்து நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு வரைக்கும் கொண்டு போறதுக்கு முயற்சி எடுப்போம். ஏன்னா இப்போ அவர் தேடி வந்து ஒருத்தவங்க வந்து தாக்குறாங்க, பதில் தாக்குதல் பண்றதுக்கு இவர் மேல குண்டாஸ் போடுறாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு ப்ரீ பிளான் பண்ணப்பட்டிருக்கு, எதர்ச்சியே நடந்தது கிடையாது. எப்படி நான் எதர்ச்சியா டிஜிபி ஆஃபீஸ் போகும்போது அங்கே ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, அவங்க என்னை தாக்க வர்றாங்க, நான் திருப்பி தாக்குறேன், என்ன கைது பண்றாங்க, சிறைக்கு அனுப்புறாங்கன்னா இது ஒரு பக்காவான ஸ்கெட்சு. இதை வந்து ஒரு முழுமையாக விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சிபிஐ விசாரணை கோருவோம். அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பிணை வாங்கி சிறையிலிருந்து வெளியே வந்ததற்கு பின்னாடி சட்ட ரீதியில இதை வந்து அணுகுவோம் அப்படின்னு அவர்களோட தரப்பு காத்திருக்காங்க. அப்ப இந்த சமயத்துல தான் இது மாதிரியான ஒரு ஐ.நா சபையிலிருந்து ஒரு குரல் வந்து கேட்டிருக்கு. இந்த மனித உரிமை ஆணைய கூட்டத்தில் நடந்த விவாதம் அப்படிங்கிறது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமாக ஒரு விவாத பொருளாக அங்கே மாறும். அப்படிதான் நான் சொன்னது மாதிரி டெல்லி தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்றி வரும் இந்த வழக்கு. அப்போ நிச்சயமா வந்து தமிழ்நாடு அரசுக்கும் சரி, இந்த வழக்கை பதிவு செய்த விசிகாவிற்கும் சரி ஒரு அழுத்தம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அடுத்ததா விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு நாம வந்து விடுதலை வாங்கி தரணும், அவர்களுக்கு வந்து நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு நாம தட்டி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. அங்கே பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டு பேசினாங்க. அது திருமா அவர்களும் பேசினார். ஆனால் மற்றவர்களெல்லாம் பேசின கருத்துக்கும் திருமா அவர்கள் பேசினதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். காரணம் என்னன்னா, அங்க போயிட்டு இவர் வந்து சீமான் அவர்கள் குறித்து பேசியிருந்தாரு. எப்பவும் போல மறைமுகமா பெயர் சொல்லாம பேசினாலும் அவருடைய கருத்து அப்படிங்கிறது நேரடியா சீமான் அவர்களை தாக்குற வேலை இருந்துச்சு. உதாரணமாக தமிழ்நாட்டில் இருந்துட்டு பெரியாரை வந்து சிலர் விமர்சிக்கிறாங்க, விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. அப்பவே தெரியுது நமக்கு சீமானை தான் சொல்றாருன்ட்டு. அந்த போக்கை நாம வந்து அப்படியே விடக்கூடாது. பெரியாருக்கு ஒரு பிரச்சனைனா நாம வந்து முன்னாடி நிக்கணும். ஏன்னா பெரியார் அவர்களை வந்து நாம திட்டுறதை கண்டுக்காம விட்டோம் அப்படின்னா இந்த சமூகமே வந்து ஒரு புரட்சிக்கு தயாராக சமூகம் மாறிடும். யாருமே வந்து நாளைக்கு ஒரு பொது பிரச்சனைக்கு கேள்வி கேட்க முடியாத சமூகமா மாறிடும் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கருத்துக்களை பேசியிருந்தாரு. குறிப்பா வந்து சீமான் பெரியாருக்கு எதிராக பேசுறது தவறு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார்.
இந்த பெரியாரியத்திற்கு எதிராக இங்கே சில நச்சு கும்பல் அவதூறுகளை பரப்புவதை இங்கே தோழர்கள் சுட்டிக்காட்டினார். இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. ஏதோ பெரியாரை விமர்சிக்கிறார்கள், அது திராவிடர் கழகத்தின் வேலை அல்லது திமுகவின் வேலை என்று நாம் கடந்து போய்விட முடியாது.
ஸோ பெரியார் பண்றது சரியா தப்பா அந்த விவாதத்துக்கு நம்ம போக வேண்டாம். ஆனால் திருமா அவர்கள் இப்ப பேசியிருக்காரு இல்லைங்களா, இந்த கருத்து அப்படிங்கிறது விசிகாவில் உள்ள இப்ப எம்பியா இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்களினுடைய கருத்திற்கே எதிரானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க நேர்ந்தது. அதாவது ஒரு கொஞ்சம் நம்ம வந்து திருப்பி சமூக வலைதளங்களில் தேடி பார்க்கும் பொழுது 2002ஆம் ஆண்டே கிட்டத்தட்ட ரவிக்குமார் அவர்கள் தாய்மண் அப்படிங்கிற விசிகாவினுடைய அதிகாரப்பூர்வ ஏடுல சில கட்டுரைகளை எழுதுறாரு. 9 மாதங்கள் போன அந்த கட்டுரையினுடைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரியாரை விமர்சித்தே வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. இப்படி விமர்சனம் பண்ணி எழுதின கட்டுரையினுடைய முடிவாக திராவிட கழகத்திலிருந்து விசிகாவிற்கு மிரட்டல் வந்திருக்கு. இது போக திருமா அவர்கள் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானவர், குறிப்பாக அருந்ததி சமூக மக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து திருமாவே ஒரு வீடியோல புலம்புற அளவுக்கு வந்திருக்குங்க. எப்படி பெரியாரை விமர்சித்ததால் பெரியார் கழகத்தினர் இது மாதிரி பண்ணது மூலமா ஒரு ஒடுக்குமுறைக்கு திருமாவே உள்ளா இருக்காருன்னா பாத்துக்கங்களேன்.
பெரியாரை பற்றி எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமான தமிழ்மண் மாத ஏட்டிலே அப்போது எங்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் அல்ல தோழர் ரவிக்குமார், அவர் கட்சி ஆதரவாளர் என்கிற மனநிலையில் இருந்தவர். அவர் பெரியாரை பற்றி எழுதிய விமர்சனங்கள் பெரியார் இயக்கவாதிகளை ஆத்திரப்படுத்திவிட்டது. பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக அணிதிரண்ட போது அவர்களோடு சேர்ந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவனையும் மூர்க்கமாக எதிர்த்தார்கள் அருந்ததியர் அமைப்பை சார்ந்தவர்கள். மிக கேவலமாகவும் கொச்சையாகவும் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் அது அதிகாரப்பூர்வமான ஏடு, அதிலே சில விமர்சன கட்டுரைகள் இடம்பெறலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் வைத்தோம்.
ஸோ நீங்கள் திருமா அவர்கள் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அண்ணனுக்கு ஒரு நியாயம், இப்போ பேசுகிற சீமான் அண்ணனுக்கு ஒரு நியாயம்னா எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இப்போ திருமா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, பெரியார் அவர்கள் குறித்து எங்களுக்கு இருந்த விமர்சனம், குறிப்பாக ரவிக்குமார் அவர்களுக்கு இருந்த விமர்சனத்தை நாங்கள் வந்து பதிவு பண்றோம். அது வந்து கட்சியினோட அதிகாரப்பூர்வ ஏடா இருந்தாலும் அவருடைய கருத்து அதை நாங்கள் பதிவு பண்றோம். பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாதே அப்படின்னு பேசுற அதே திருமா அவர்கள் தான் இன்று வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை எப்படி அவர்கள் விமர்சிக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியற விஷயங்கிறது வேற எந்த பெரிய காரணமும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதற்கான காரணம். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பெரியாருடைய இமேஜை மிகப்பெரிய அளவில் தூக்கி பிடிக்கிற அவசியம் வந்து திமுக தான் இருக்கு. உண்மையிலேயே திருமா அவர்களுக்கு இல்லை. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து பெரியார் வந்து ஒரு பிறமொழியாளர்னு சொல்றாரு, அவருக்கு தமிழ் மீது பற்று இல்லைன்னு சொல்றாரு. இதன் மூலமாக விசிகாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விசிகாவோட அரசியலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே நேரத்தில் பெரியார் தான் எங்களுடைய வழிகாட்டி, நாங்கெல்லாம் வந்து திராவிட ஸ்டாக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக தான் இதனால பிரச்சனை இருக்கு. பெரியாருடைய பிம்ப அரசியல் உடையிறது மூலமா திமுக தான் பெரிய சிக்கல் இருக்கு. அப்ப திமுகவை சேஃப்கார்ட் பண்றதுக்காக, திமுகவை பாதுகாத்து நிற்பதற்காக அந்த முதல் வரிசையில முன்னாடி வந்து நின்று திருமா அவர்கள் பேசுறாரு. அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் அப்ப திருமா அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறங்கிற அடிப்படையில அவர்களும் பேச வேண்டிய சூழல் ஏற்படுது. ஸோ வம்படியாக வந்து விசிகாவுக்கும் நாம் தமிழருக்கும் முரண் ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்களை பேசுறதே முதல் கட்டமா இந்த பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணமா வச்சுக்கலாம். இதே மாதிரி சமீபத்தில் இன்னொரு இடத்துலயும் வந்து சீமான் அவர்கள் விமர்சிச்சு பேசியிருந்தார். இதே மாதிரி இன்னொரு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா, உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி திருமா அவர்கள் வாயே திறக்காம இருப்பாரு. ஆனால் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, பெரியாருக்கு எதிராக ஒரு கட்டுரை எழுதிய, பெரியார் மறுபரிசீலனை அப்படின்னே பேர்ல கட்டுரை எழுதிய அந்த எம்பி ரவிக்குமார் இப்போ வரைக்கும் அவர் தான் விசிகவுடைய பொதுச் செயலாளர். அவர் வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு பற்றியும் சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னா, அருந்ததிய சமூகத்தினருக்கு வந்து அந்த 3 விழுக்காடு உள் இடஒதுக்கீடு கொடுத்தது தவறு அப்படின்னு ரவிக்குமார் அவர்கள் பேசுவாரு. திருமா அவர்கள் வந்து அதை பத்தி வாயே திறக்க மாட்டார். ஏன்னா சமீபத்தில் சீமான் அவர்கள் அதை மிகப்பெரிய அளவுல பேசு பொருள் ஆக்கியிருந்தார். எப்படி வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், அதுவும் என்னுடைய தமிழ் குடிகளை சார்ந்த பட்டியலின சமூகங்கள் இதனால பெரிய அளவில் பாதிக்கப்படுது, குறிப்பாக பறையர் சமூகம், தேவேந்திர வேளாளர் சமூகம் இதனால பெரிய அளவில் பாதிக்கப்படுது. அதனால இந்த உள் இடஒதுக்கீடு நீங்க கொடுக்கக்கூடாது, தனியாக நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க, எங்க கிட்ட இருந்து நீங்க பறிச்சு கொடுக்காதீங்கிற மாதிரி ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த சமயத்திலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அருந்ததி சமூகத்தினுடைய பக்கம் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி vck ஸ்டாண்ட் எடுத்தாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பாகவே vck தரப்புல இருந்து ரவிக்குமார் அவர்கள் இதை வந்து ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்டு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு உள் இடஒதுக்கீடுக்கு எதிராகவும் பேசியிருக்காங்க. ஆனா இப்போ வந்து என்னன்னா அது அப்படியே மறைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அதே தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய விஷயத்திலையும் பெரியார் அவர்கள் குறித்து ஏற்கனவே விமர்சன பார்வைகளை முன்வைத்தது vck தரப்பு. இன்றைக்கு வந்து பெரியாரை விமர்சித்தாலே நாங்கள் எதிர்ப்போம்னு சொல்றதும் vck தரப்பு. உள் இடஒதுக்கீடு தவறு அப்படிங்கிற கருத்தை முன்வைத்ததும் vck தரப்பு தான். இன்றைக்கு வந்து சீமான் அப்படி பேசும்போது இவர் வந்து அருந்ததி சமூகத்திற்கு எதிராக பேசுறாருன்னு அந்த ஒரு விவாதத்தை கிளப்பி விடுறதும் அதே தரப்பாக தான் இருக்கு. ஸோ இதை நம்ம பொதுமக்களுடைய பார்வைக்கே வைத்து விடுவோம். நன்றி.